எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது லஞ்சுக்கு ஒரு சூப்பரான ஒரு கூட்டு தான் செஞ்சு காட்ட போகிறேன். சொரக்காய் வச்சு ரொம்ப சூப்பராக செய்ய போகிற ரொம்ப டேஸ்டியான கூட்டு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒன் பை த்ரீ கப்பில் கம்மியாக வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒன் பை ஃபோர் கப்பில் எடுத்திருக்கேன், மெஷரிங் கப்பில். இந்த அளவுகளில் நீங்கள் கூட குறைச்சுன்னா போட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காயில் கொஞ்சம் சீரகம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் கட் பண்ணலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளினா ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு போடணும், அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நடுவில் வந்து சீடெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நான் வெறும் சட்டியில் நான் வந்து இந்த துவரம் பருப்பை மட்டும் ஃபஸ்ட்டு நான் வறுத்துக்கிறேன். அது மொதல் வறுக்கணும் நல்லா கொஞ்சம், அதாவது அது வறுக்க கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுனால மொதல் இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறம் மாறினவுடனே பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே வந்து இப்போது நல்லா வாசனை வர வரைக்கும் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இதை வறுத்து எடுத்தால் போதும். இதை வறுத்துட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நான் குக்கரில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். குக்கரில் அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. கூட்டுக்கு வந்து அதிக தண்ணி தேவையில்லை. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது போதும். இது வந்து ரொம்ப அதிகமாக வேக வேண்டாம். அதாவது ஒரு மூணு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க, சிம்மில் வைக்காதீங்க. இப்போது சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகும் உளுந்தும் சேர்த்துக்கிறேன். அது வதங்கி வாசனை வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது மீடியமாக வதங்கின உடனே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா வதக்கினதுக்கு பிறகு உப்பு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீடியமாக தான் வெங்காயம் இதெல்லாம் வதக்கணும், கூட்டுக்கு அதிகமாக வதக்காதீங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. அப்புறம் தக்காளியும் நான் சேர்த்துட்டேன். இது எல்லாமே வந்து கலந்து விட்டுடலாம். ஜஸ்ட் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு வதக்குங்க. இப்போது நம்ம வந்து குடமிளகா சேர்த்துக்கலாம். குடமிளகா ஒரே ஒரு பெரிய குடமிளகா சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போது சொரக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் அடுப்பு மீடியமாகவே இருக்குது, நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேங்காய் வந்து நம்ம அரைச்சோம்ல, தேங்காயில் சீரகம் போட்டு நம்ம அரைச்சிருந்தோம், அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நார்மலாக செய்யக்கூடிய கூட்டு. இதில் வந்து சொரக்காய் வந்து போட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து எந்த காயாக இருந்தாலும், பீன்ஸாக இருந்தாலும் கேரட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு செய்யலாம். இப்போ தேங்காய்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி கொதி வந்திருக்கும். வதக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொதி இந்த மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், நான் மூணு விசிலில் உடனே அடுப்பை அமர்த்திட்டேன். இந்த மாதிரி தான் முழுசாக இருக்கணும் பருப்பு. இப்போ இதில் நம்ம வந்து காயை நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுனா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காயை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசிலுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து பருப்பும் காயும் வந்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு விசிலுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் வேக வைக்க போகிறோம். நம்ம அப்படியே மூடிடலாம். இப்போ விசில் வந்துருச்சு. ஓ அது பாட்டுக்கு அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு தாளிக்கிற சட்டியில் நெய் ஊற்றிருக்கேன். கடைசியாக கறிவடகம் நான் சேர்க்குறேன். கறிவடகம் போட்டு கடைசியாக தாளித்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் கூட்டு. இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெய் ஊற்றி தான் தாளிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டேன். இதில் நம்ம கறிவடகத்தை தாளித்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து இதை சாப்பிடணும்னு கூட தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் வந்து சாம்பார் ரசம் எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ரைஸ் குக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது மாதிரி எந்த வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்பாத்தி ரொட்டி இதெல்லாம் போட்டுட்டு கூட இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இது அவ்வளோதான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி. இந்த வீக்கு ரொம்ப சூப்பரான சொரக்காய் கூட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் என் யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னும் சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.